Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்னடா பனை ஓலையோடு வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா, இந்த பனை ஓலை பெட்டிக்குள்ளே வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்வீட் இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான, ஹெல்த் வைஸ் வந்து காஸ்ட்லியான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இந்த பாக்ஸ்குள்ளே வந்துட்டு இருக்குது. இது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே, இதுதான் அந்த காஸ்ட்லியான ஸ்வீட். இது மணி வைஸ் பார்த்தாலும் கொஞ்சம் காஸ்ட்லி தான் நம்ம நார்மல் சுகரை விட. இது எதனால இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இது அந்த சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும் இல்லையா? அதனால் வந்து ஒன் இயர்க்கு தேவையான அந்த பனம் கருப்பட்டி எல்லாமே வந்துட்டு வாங்கி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் மோஸ்ட்லி வந்து இப்போ ஒயிட் சுகரே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணியாச்சு. நம்ம டீ, காஃபி, பால் எதுலேயுமே வந்துட்டு ஒயிட் sugar வந்து சேர்க்கறதில்ல. ஆனால் நம்ம வீட்டில் வந்துட்டு டீ காஃபியெல்லாம் வந்து யாரும் குடிக்கிறதில்ல. நான் வந்து குடிப்பேன், கொஞ்சம் ரேர், எப்போவாவது ஒரு டைம் வந்துட்டு டீ காஃபி ஏதாவது வந்து குடிப்பேன். காஃபி வந்துட்டு மோஸ்ட்லி வந்து குடிக்கிறது கிடையாது. டீ மட்டும் வேணால் நான் குடிப்பேன். ரேர் வந்து அது six month once, three months once எப்போவாது தான் நான் வந்து குடிப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு டீ காஃபிக்கு இது அதிகமாக செலவாகாது. மோஸ்ட்லி வந்து நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதில் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பனை வெல்லம் போட்டு தான் செய்வேன். நான் வந்து ஆல்ரெடி பனை வெல்லம் வச்சு நான் காஃபி, karupatti coffee இருக்குது பாருங்கள், அது வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா பனங்கருப்பட்டியில் வந்துட்டு நம்ம பால் சேர்த்து செய்யும்போது பால் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து அதை டெக்னிக்கலாக செஞ்சால் மட்டும்தான் பால் தெரியாமல் பாயசம் பண்ணும்போது கூட அது தெரிஞ்சு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் தெரியாமல் செய்யணும்னா நான் வந்து அதுக்கு சின்ன டிப் சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கே வந்துட்டு நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த பனை வெல்லத்தை வந்து நான் வாங்க சொல்லி. அவர் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டாரு, நம்ம ரெகுலராக அவர்கிட்ட வாங்குறதுனால என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த சீசன் வரும்போதே அவர் வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, அந்த சீசனில் வந்து நாங்கள் ஊருக்கு போவோம். அவங்க ஊர் வந்துட்டு என்னென்னா திருநெல்வேலி. அவங்க ஊரில் வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக இந்த ஸ்வீட் வந்து அங்கேயே ரெடி பண்ணுறாங்க இந்த பனை வெல்லம் வந்து. அதனால அங்கேருந்தே உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் வாங்கலாம். நிறைய முன்னாடியெல்லாம் நாங்கள் கூட வந்துட்டு பனை வெல்லம் நிறைய வாங்கியிருக்கோம். வாங்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய ஏமாந்துருக்கோம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா சுகர்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி அந்த இது தண்ணியில் கரைச்சி அப்படின்னா அந்த சுகரோட இது தெரியும், கிறிஸ்டல் மாதிரி அப்படியே வந்துட்டு அந்த தண்ணியில் வந்து இருக்கும். அந்த மாதிரி அதை வந்து கேட்கும்போது ரொம்ப காஸ்ட் அதிகமாக கொடுத்தே வாங்கினோம். அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு இவங்ககிட்ட வந்து கேட்கும்போது அது எல்லாமே வந்துட்டு சுகர்லாம் சேர்த்து பண்ணுவாங்க, ஏமாத்துறது. அது சீசன் டைமில் மட்டும் கிடைக்கிறது தான் ஒரிஜினல். அது சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கிடைக்கிது அப்படின்னா அது ஒரிஜினல் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இதை மெயின்டைன் பண்ணவும் எனக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு வாங்குறது எல்லாமே வந்துட்டு ஒரு பிளா பிளாஸ்டிக்கில் தான், பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்துட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அது கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா அது ஃபுல்லாக மெல்ட் ஆகி ஒரு ஜாம் மாதிரி வந்துட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து அது கரெக்டாக எனக்கு மெயின்டைன் பண்ணவும் தெரியல.
சரி, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்ககிட்ட கேட்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பனை ஓலையிலே அந்த பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ்லேயே வந்து வச்சிங்கன்னா அது கொஞ்சம் ஏர் சர்க்குலேட் ஆகும்போது உங்களுக்கு மெல்ட் ஆகாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுலேயே வச்சு என்ன பண்ணிட்டேன்னா, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்ல அந்த க்ளோஸர் வந்து இது ஃபுல்லாக போட்டு அந்த பெட்டியை பாக்ஸையும் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது என்னாச்சுன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு நல்லா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அதில் சின்ன சின்ன வண்டு புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே எனக்கு வந்து இது கரெக்டாக இது இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னும் அவர்கிட்டயே வந்து கேட்கும்போது தான் இப்போ தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நியூஸ் பேப்பர் இருக்குது பாருங்கள், பேப்பரை வந்து விரிச்சிட்டு அதில் வந்து நல்லா வந்து கொட்டி விட்டுருங்க, காற்று வந்து நல்லா சர்க்குலேஷன் இருந்தால் மட்டும்தான் இது வந்து மெல்ட் ஆகாது அப்படின்னாங்க. ஆனால் நான் மெல்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம அதை உடச்சி செய்யவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். உடச்சி செய்யணும்னா கொஞ்ச நாள் நம்ம வெளியில் வச்சதுக்கப்புறம் தான் உடச்சி செய்யணும் அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதை பாகு மாதிரி காய்ச்சி அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ வந்துட்டு இதுதான் நம்ம பனவெல்லம் ஒன் இயருக்கு தேவையான பனவெல்லம். இதில் வந்து டென் கேஜி இருக்கும். இந்த டென் கேஜி வந்து நமக்கு ஒன் இயர் வரைக்கும் கரெக்டாக வந்துருக்கும். இது கரெக்டாக காலியாக ஒரு டூ த்ரீ பீசஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சீசனும் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பனவெல்லம் வந்து வாங்கிடுறது. மேக்ஸிமம் நீங்களுமே வந்துட்டு பனவெல்லம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி நேட்டிவ்லேயே வந்துட்டு அவங்க செய்வாங்களே, அவங்க அவங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட டைரெக்டாக வாங்கிக்கோங்க. நிறைய பனவெல்லம் வந்து நாங்கள் வாங்கி நிறையவே ஏமாந்துருக்கோம். அதனால் வந்துட்டு இப்போ தான் ஒரு டூ இயர்ஸாக வந்து எங்களுக்கு ஒரிஜினல் கிடைக்கிது. கிடைக்கிறதையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றக்காக ஒன் இயர்க்கு வந்து ஸ்டாக்காகவே நாங்கள் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இதுலேயுமே வந்து சின்ன சின்ன வண்டெல்லாம் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன வண்டெல்லாம் இருக்குது பாருங்க. இது மணமும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்படியே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வண்டெல்லாம் ஆகிரும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக இன்னும் நல்லா டார்க் பிளாக் கலர் மாதிரி ஆகிடும். இது இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பேப்பர் மாதிரி விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பனவெல்லாம் வச்சுட்டு இந்த பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நெட்டு வந்துட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் ஏர் வந்து நல்லாவே சர்க்குலேட் ஆகும். அதனால் டஸ்ட்டு நிறையெல்லாம் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து டிப்ஸு. அவர் வாங்குறவரே வந்து அதான் சொன்னார், நீங்கள் மோஸ்ட்லி வந்து வெளியில் வச்சுருங்க, ஓப்பனில் வச்சுருங்க, அப்போ தான் வந்துட்டு இது ஒன் இயர் வரைக்கும் அப்படியே இருக்கும், இல்லைன்னா நல்லா மெல்ட் ஆகிரும், ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னாரு. சரி, கொஞ்சம் நல்லா இருக்குது அவர் சொன்னது. இதையுமே ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுவும் சக்ஸஸ் ஆகுதா என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து பொறுத்த வரைக்கும். நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தியான பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுனதை பொறுமையாக கேட்டதுக்கு, இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் ஹெல்த்தியான விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.